நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோமோ அப்போ நமக்கும் பரலோகத்துக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டாகுது. முதல் தடவை பரலோகத்தோடு நாம் உடன்படிக்கை செய்கிறோம். இது முதல் உடன்படிக்கை, சரியா? இந்த உடன்படிக்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? கிறிஸ்துவுடனே கூட இயேசுவின் நாமம் அன்றைக்கு தான் நம்ம என்ன பண்ண போறோம்? தரிக்க போகிறோம். இயேசுவை தரித்து கொள்கிறோம். பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரராய் மாறும். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரனா மாறினா ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று என்னன்னா, நீங்க என்றைக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களோ அந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு இரண்டு புத்தகங்கள் பரலோகத்துல திறக்கப்படுகிறது. ஒன்று மல்கியா 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, ஞாபக புஸ்தகம் என்று ஒன்று கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது என்று. நீங்க வேதத்தை வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. மல்கியா 3:16 வாசித்து பாருங்க. ஞாபக புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஞாபக புஸ்தகம் எதற்காகன்னா, நீங்க என்றைக்கு கிறிஸ்துவோடு கூட உடன்படிக்கை செய்து ஞானஸ்தானம் எடுத்து ஜீவ புஸ்தகத்துல உங்களுடைய பெயர் எழுதப்படுகிறது. ரெண்டாவது ஜீவ புஸ்தகத்துல உங்களுடைய பெயர் எழுதப்படுகிறது, சரியா? இந்த ரெண்டு புஸ்தகம் உங்களுக்கு திறக்கப்படுகிறது. உங்களுடைய பெயர் முதல் தடவையா பரலோகத்துல ரிஜிஸ்டர் ஆகுது. ரெண்டாவது உங்களுக்காக ஞாபக புஸ்தகம் திறக்கப்படுகிறது. நீங்க இனிமே இந்த உலகத்துக்குரியவர்கள்ல பரலோக பிரஜை. ரெண்டாவது இந்த ஞாபக புஸ்தகம் எதுக்குன்னா, நீங்க என்றைக்கு அந்த ஞானஸ்தானம் ஒண்ணு எடுத்தீங்களோ பழையவைகளை எல்லாம் அடங்க பண்ணிவிட்டு புதியவைகள் அந்த நிமிஷத்துல இருந்து உங்க கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடும். எப்படின்னா, அந்த ஞாபக புஸ்தகத்துல அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அழுதாலும் சிரித்தாலும் எதை செய்தாலும் பிரசங்கி 11ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல கணக்கிலே வைக்கப்படும், ஞாபக புஸ்தகத்துல எழுதி வைக்கப்படும். அன்று முதல் அந்த ஞாபக புஸ்தகத்துல இருக்கிற கணக்கின்படி நீங்க நியாயம் தீர்க்கப்படுவீர்கள். அதுக்குதான் நம்ம சொல்றோம், நீ கணக்கு ஒப்புவிக்கணும் என்று நம்ம சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு காரியம் நடக்கிறது. இப்போ ஒரு ஒரு மனிதனுக்கும் இப்படிப்பட்டதான காரியங்கள் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதனாலதான் ஞானஸ்நானம்னாலே வந்து ஐயோ நான் இந்த சிகரெட்டுக்கு விட வேண்டியது இருக்குமே, சில கெட்ட நண்பர்களை விட வேண்டியது இருக்குமே, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். பாரு, திருவிருந்து எடுக்கணும், திருவிருந்து எடுத்த இவ்வளவு ரூல்ஸ் இருக்கு, அதனால நீ வந்து இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் பாஸ்டர்ல இருந்து எல்லாமே கண்டிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிரசங்கம் வந்துகிட்டே இருக்கும், பயம் இருக்கும் இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சில வந்து இதுக்காக வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனா ஒரு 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 பையன் உலகத்துல அப்படி இப்படி திரிஞ்சிட்டு இருக்கான், ஊதாரியா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. பழைய அந்த நம்ம அம்மா அப்பாக்கள் அந்த காலத்துல சொல்லுவாங்க, பையனுக்கு ஒரு கால் கட்டு போடுப்பா, அப்பதான் அவன் அடங்குவான். ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, அவனை சரியான விதத்துல நடத்திடுவான்ற மாதிரி. அப்போ நமக்கு ஞானஸ்நானம்ங்கிறது எப்படின்னா, கிறிஸ்துவோடு நமக்கு பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை, பரலோகத்தோடு நம்ம பண்ணுகிற ஒரு உடன்படிக்கை. இந்த